ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான சில ரெசிபிஸ், அது கூட karuppukavuniarisikanji நான் மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் வீடியோவை நான் ஃபுல் வீடியோவை நான் இன்றைக்கி இன்க்ளூட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்த ஒரு ஷார்ட்ஸில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க, நான் என்ன ஃபாலோ பண்ணுறேங்கிறத தெளிவாக கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் இந்த லாங் வீடியோவில் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஈவினிங் மணி ஒரு நாலு இருக்கும். அரிசியை எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட் ஒரு எட்டு மணி நேரம் குறைஞ்சது ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் எடுத்து காய போட்டு மாவு அரைச்சி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இன்றைக்கி ஈவினிங்க்கு நான் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு டீ போட போகிறேன். நான் ரீசெண்டாக இதை எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வீட்டில் குடித்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ப்ளஸ் ரோஸ் பெட்டல்ஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ அதனால் இது இந்த ஃப்ளேவரும் பிடிச்சிருந்தது, ப்ளஸ் உடம்புக்கும் ஹெல்த்தி அப்படிங்கிறனால நானே வீட்டில் ரோஸ் பெட்டல்ஸ் வாங்கிட்டு வந்து டீ போட்டேன். அந்த ஃப்ளேவரில் டீ எங்காவது கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன். பட் பெங்களூரில் எங்கேயும் எனக்கு கிடைக்கல. இந்த ரோஸ் பெட்டல்ஸை தண்ணியில் கொதிக்க வச்சு பாலில் கலந்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி அவங்களுக்கு. இன்றைக்கி நைட் டின்னருக்கு மசாலா ஓட்ஸ். இந்த மசாலா ஓட்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நூடுல்ஸ் ஃப்ளேவரில் நமக்கு கிடைக்கும். இது எப்பவும் போல் நீங்கள் உப்புமா கிச்சடியெல்லாம் எப்படி பண்ணுவீங்க அதே ப்ராசஸ் தான். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, வர மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அது கூட எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறத மெஷர்மெண்ட் அந்த ஓட்ஸ் பேக்கெட்லேயே போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்டியாக மேகி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டின்னர் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும் ஸ்ப்ரவுட்ஸ் ஆக. அதுக்கு அடுத்தது டீடாக்ஸ் வாட்டர் போட போகிறேன் இன்றைக்கி. இது ரெகுலராக நான் போட மாட்டேன். ஆம்லா வாங்கி வச்சுருந்தேன், அது வந்து வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனால அதை போட்டு மறக்காமல் யூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு டீடாக்ஸ் வாட்டர் போட்டு வச்சுட்டேன்.
காலையில் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸும் பண்ணணும், பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி பண்ண போகிறது Vadacurry. ஆல்ரெடி ஸ்ப்ரவுட்ஸ்க்காக ஊற வச்சுருந்த பச்சை பயிரை அதை வடிகட்டி தண்ணியெல்லாம் வடிகட்டுறதுக்காக வச்சுருக்கேன். ஒன்ஸ் எல்லா தண்ணியும் வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ நல்லா ஸ்ப்ரவுட்ஸ் ஆகிடும். நேற்று வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் பருப்பு ஊற வச்சுருந்து மசாலா வடை போட்டிருந்தேன். அந்த மாவு மிச்சமாக இருந்தது. இன்றைக்கி அதை Vadacurry பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடகறிக்கு ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணிட்டேன். ஒன்ஸ் இந்த மாவெல்லாம் ரெடியாக இருக்கிறப்போ Vadacurry preparation ரொம்பவே சிம்பிள் தான். நான் ஆல்ரெடி இதை டீட்டெயிலாக ஒரு ரெசிபி வீடியோவில் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் ஒரு சின்ன ப்ரிவ்யூ கொடுத்துட்றேன். நான் எப்பவுமே தோசை கல்லில் தான் அந்த வடை தட்டி போடுவேன். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் எண்ணெய் கன்சம்ஷனும் கம்மியாகும். அண்டு சீக்கிரமாக அந்த நல்லா கிறிஸ்பியான ஸ்டேட்டில் இருக்கும் வடை. ஒரு பேனில் எண்ணெய் வச்சு ஏலக்காய், கிராம்பு, பட்டை அது மூணும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் நறுக்குன வெங்காயம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த நறுக்குன வெங்காயத்தோடு ஆட் பண்ணி கொஞ்சம் தக்காளியும் அரைச்சி போட்டுக்கிட்டேன் நான். ஸோ அரைச்சி போட்டால் தான் அந்த வாய்க்கு வராது. எனக்கு இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதையும் போட்டு நல்லா குக் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா மசாலாஸையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். நான் எதுக்கு எதுக்குமே தனியாக மசாலாஸ் இது இதுன்னு அரைக்கிறது இல்லையா. ஸோ எல்லா மசாலாஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோன்னா ஃபைனலி நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடச்சிரும். அண்ட் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வடையை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நான் பிச்சு போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் இது கூட கடைசியாக தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணாமையும் நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எங்களுக்கு அந்த கொஞ்சம் அந்த மைல்டான தேங்காய் ஃப்ளேவர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அண்டு திக்காயிட்டே இருக்கும் இந்த குழம்பு கொஞ்சம் நேரம் ஆக ஆக. ஸோ அதனால் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. டீடாக்ஸ் வாட்டர் ஒன்ஸ் கன்சியூம் பண்ணிட்டேன். பட் அதில் இன்னும் நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாதிரி இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து மறுபடியும் அதை அன்னைக்கு கன்சியூம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை தோசை வித் Vadacurry ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். சப்பாத்திக்கும் இந்த Vadacurry ரொம்பவே நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். ப்ளஸ் இதில் ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்குது, பருப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய ப்ரோட்டீன் ஃபுல்லான ஒரு டிஷ்ஷு. ஸோ இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நைட் வந்து இந்த மாதிரி ஹெவியாக பிரேக்ஃபாஸ்ட்டு நாங்கள் யூஸ்வலாக எடுத்துக்க மாட்டோம். அண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு இன்றைக்கி கேரட் ரைஸ்.
ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஆப்பிள் வச்சு கொடுத்துட்டேன். கூடவே ஒரு பிஸ்கெட் ஒன்று கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவன் வந்து சந்தோஷமாக அந்த ஆப்பிளை சாப்பிட்டுட்டு வருவான் அப்படிங்கிறதுனால அதையும் எப்பவும் வச்சு கொடுத்துருவேன். இது கடைசி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்கூலுக்கு கிளம்புற அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து ரொம்ப பரபரப்பான பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட்டு சாப்பாடு கிளறதே அப்போ தான் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் நான் பண்ணிகிட்ருப்பேன். ஃபைனலி இன்றைக்கி எல்லாமே எப்போ போலவே கடைசியாக டக்கு டக்குன்னு முடிச்சாச்சு. புஜு ஒன்ஸ் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா நான் வாக்கிங் போவேன் எப்போ லேக்கில். ஒரு three kilometres daily thirty to forty minutes walking time. Walking போயிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங், அப்புறம் மெடிடேஷன் அண்ட் பிராணாயாமா இதெல்லாம் அங்கே லேக்லேயே உட்காந்து ப்ளசண்ட்டாக பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து அகெயின் என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தெல்லாம் பொறுக்கி போட்டு அதை விளக்குறது இது எல்லாத்துக்கும் ஒரு ஒன் ஹவர் டைம் எடுத்துக்கும். இன்றைக்கி நான் இந்த தொப்பை எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் நான் கொஞ்சம் காய வச்சு இதையும் பிளான்ட்ஸ்க்கு போடலாம். கம்போஸ்ட்டாக பண்ணால் ரொம்ப டைம் ஆகுது. அதனால் கொஞ்சமாக அந்த பிளேட்டில் இந்த மாதிரி பரப்பி விட்டு காய வச்சோம்னா எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு பார்க்கலான்னு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் அதெல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். அண்டு துணியெல்லாம் மடித்து வைக்கிறது இந்த மாதிரியான வேலைகள் அப்படியே போயிட்டே இருக்கும். ஒன்ஸ் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா வெயில் வர்றதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து காய வச்சிடணும். அதுக்கு ஏன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் காய வச்சிட்டோம்னா வெயில் வரப்போ நல்லா டக்குன்னு காஞ்சிரும், இந்த ஈரம்லாம் போயிட்டு. இந்த தண்ணியை வந்து நான் சாயந்தரத்துக்கு மேலே செடிக்கு ஊற்றிக்குவேன். யூஸ்வலாக நைட்டு தான் செடிக்கு தண்ணி ஊற்றுவேன், இல்லாட்டி விடிய காலையில் ஊற்றுவேன். அந்த வெயில் இருக்க டைமில் நான் எப்போவுமே செடிக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். ஸோ இந்த தண்ணியை அதுக்காக ரிசர்வ் பண்ணி வச்சுட்டேன். ஃபைனலி கருப்பு கவுனி அரிசி பற்றி நீங்கள் கேட்ட சில கொஷின்ஸ்க்கு வந்துடலாம். இது வெயிட் லாஸ் ஆகுமா இதை குடிச்சா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னா அது என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நான் வெயிட் லாஸ்க்காக அப்படிங்கிறதுக்காக மட்டும் குடிக்கல. இது வந்து ஒரு இம்யூனிட்டி, ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். நார்மல் ரைஸை விட இது வந்து ஹெல்த்தி. காலையில் டீ காஃபிக்கு பதிலான ஒரு ஆல்டர்னேட்டிவ், அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பார்வையில் தான் நான் இதை வந்து காய்ச்சி குடிச்சிட்ருக்கேன். பட் இது வந்து நிறைய பேர் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம நார்மல் ரைஸுக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணலாம். மேபி கார்ப்ஸு இது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதுக்கான ப்ராப்பர் ப்ரூஃபு நிஜமாவே என்கிட்ட இல்லை. கொஞ்சம் வெளியில் வர வேலை இருந்தது. அரிசியெல்லாம் காய வச்சுட்டு கிளம்பி வெளியில் வந்துட்டோம். அண்ட் லஞ்சு வெளியில தான், இந்த ராமேஸ்வரம் கேஃப். இது ஓவர் ஹைப்டு ராமேஸ்வரம் கேஃப் அப்படின்னு கூட நிறைய வீடியோஸ் வந்திருக்கும் யூடியூப்பில், நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த கேஃபில் தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான கேஃப், நல்லாவே டேஸ்ட் இருக்கும். ஸோ வெளியிலேயே நம்ம வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் சாப்பிட்டுக்கலாம். அண்டு எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வாக்கில் நல்லாவே காஞ்சிருச்சு. அப்படியே பளபளன்னு காஞ்சிருச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி வெயில் அந்த அளவுக்கு அடிச்சிருக்கு. ஒரு மூணு மணி நேரம் வெயிலுக்கே இது நல்லா காஞ்சிருது. இந்த மாதிரி துணி வச்சு காய போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் காயும். நிறைய பேர் இதையும் கேட்டிருந்தீங்க, லைக் இந்த துணி வந்து வெள்ளை துணியில் காய வைக்கலான்னு. வெள்ளை துணியில் ரொம்ப கருப்பு மாதிரி அப்பிக்குது, அது பார்க்க ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. அப்படிங்கிறனால நான் துணியை வந்து இந்த இந்த துணியில் தான் போட்டுட்ருக்கேன். இது கலர் போகாது இந்த துணி. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து எப்போ சாப்பிட்லான்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் யூஸ்வலாக காலையில் ரன்னிங் ஆர் வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி தான் நாங்கள் இதை எடுத்துப்போம். நான் இன்றைக்கி மெஷினில் கொஞ்சம் கம்மியாக காய வச்சுருந்தனால அதை அரைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் மிக்சிலேயே கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். யூஸ்வலாக நான் இதில் நிறைய ரெசிபீஸும் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து நான் கஞ்சிக்காக மட்டும்தான் நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் எப்படி கஞ்சி காய்ச்சறது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சோடனே யூஸ்வலாக இதை போட்டு வச்சுருவேன். இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா புழுங்கி வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டருக்கு நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு க கொதிக்க வச்சுக்கலாம். நான் கொதிக்கிற தண்ணியில் தான் நான் இதை கலக்கணும். யூஸ்வலாக அப்படி கலந்தால் தான் அரிசியெல்லாம் நல்லா வேகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இதை நல்லா கொதித்து ஒரு நுரை பொங்கி வர்றப்போ ஆஃப் பண்ணிடணும். உப்பு இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒன்ஸ் மூடி வச்சுட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து நல்லா திக்காயிரும் கஞ்சி. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே குடிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மோர் கலந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து குடிக்க போகிறேன். ஸோ இதில் தேங்காய் பால் கலந்து கீர் மாதிரியும் குடிக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட இஷ்டம். நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறேன்னா வெறும் கஞ்சியை மட்டும் குடிச்சு பாருங்கள். இது வந்து டிஃபனுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் சாப்பிட்டா தான் அது வெயிட் லாஸ் ஆகும். நாங்கள் வந்து இதை வந்து ஒரு ட்ரிங்க் மாதிரி தான் எடுத்துக்க போகிறோம். I think உங்களோட எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை எதுனாலும் என்கிட்ட மறக்காமல் கேளுங்க. Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.